ரெடியா? பிரித்தல் விளையாட்டு விளையாடலாமா? நல்லா கவனிங்க. டீச்சர் ட்ரேயில் வந்து கல், இலை, ஸ்கெட்சு, ஐஸ் குச்சி போட்டிருக்கேன். நான் சொல்கிறவங்க அதை தான் எடுத்து வைக்கணும். பாண்டீஸ்வரன், நீ கல் எடுத்து வைக்கணும். ரியா, நீ இலை எடுத்து வைக்கணும். வர்சி, நீ ஐஸ் குச்சி. விஜயலட்சுமி, நீ ஸ்கெட்சு. சரியா? எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. Very good, very good, very good, super, super. கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. ஆ, பாண்டீஸ்வரன் எந்திரி, முடிச்சிட்ட நீ. ஆ, வெரி குட், நில்லு. ஆ, ரியா எடுத்து வை. Very good, very good, very good, super, super. எடுத்து வை ரியா, எடுத்து வை, டக்கு டக்குன்னு எடுத்து வை. Very good, very good, very good, very good. Vijayalakshmi, very good, எடுத்து வச்சிட்டா. ஆ, ரியா எடுத்து வை. இன்னும் இருக்கு பாரு ரியா. ஆ, எடுத்து வை இலையா. Very good, super. ஆ, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை. ஆ, குட்டி வரிசி. ஆ, வெரி குட். ரியா குட்டி எந்திரி. ஆ, குட்டி வரிசி எடுத்து வை. இன்னும் ஒன்றே ஒன்று தான். ரியா வந்து நில்லு, வா. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. இவங்க நான் இவங்க நாலு பேத்துக்கு கிளாப் பண்ணுங்கப்பா. Super, super, super.